நம்ம பீச்சுக்கு போகிறோம்.
லட்சுமா எழுந்துருடி, டக்குன்னு போகணுன்னா எழுந்துருங்க.
பீச்சுக்கு போகிறோம், எழுந்திரி. அப்படியே ரொனால்டோ ஜெர்சி வாங்கிட்டு போயிடலாம். I don't even care.
Get get brush பண்ணு போ, பிரஷ் பண்ணு போ.
இதான் பண்ணிட்டேன்.
லட்சுப்பா ஹர்ஷன்மா எழுந்துரு. போகணுமா போக வேணாமாப்பா?
நான் அடி அந்த தர்ஷன்
ஆ போகணுமா போக வேணாமா?
அடி அடி அவனை
ம்
வேணாம் சொல்றாரு.
போகணுமா போக வேணாமா சொல்லு. போகிறது இருந்தால் காலையில் போகணும்னு சொல்கிறாங்க. எழுந்து. சரி உனக்கு தண்ணி கொண்டு வந்து ரெடியாக வச்சுருக்கேன் பாரு, எடுத்து குடி. எழுந்திருப்பா எழுந்திருப்பா எழுந்திருப்பா, எழுந்துருங்க எழுந்துருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போகிறோம். சலாக் பீச்சுக்கு.
சல்லாக் பீச்சுக்கு உனக்கு எப்படி தெரியும்? வேற ஒரு பீச்சுக்கு தானே கூப்பிட்டேன்.
என்ன பீச்சு?
வேற எங்கன்னா சும்மா அந்த போன பீச்சுக்கே இல்லாம வேற எதனா. ஹர்ஷன் தான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கான் வேற பீச் கூப்பிட்டு போங்கனால வேற எதனா ஒரு பீச்சுக்கு கூட்டிட்டு போகலாம் இன்னைக்குன்னு இருக்கோம். நான் மட்டும்தான் பீச்சுக்கு வந்து குளிச்சுட்டு போறேன், இவங்க மூணு பேரும் குளிக்காம போறாங்க.
எது அது?
ஆமா
ஆமாம்,
இல்ல இல்ல இதான் இதான்
அல்லாசன்னு இல்லை.
சைட்ல எழுதியிருக்கு அல்நாசர்னு.
ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மட்டும்தான் தெரியும், ஹர்ஷன் அப்பாவுக்கு தெரியும், பசங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. சரி சொல்லலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி அவங்களே பார்த்தீங்கன்னாக்கா போகும்போது தெரிஞ்சுக்கட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்ட நெருங்க நெருங்க இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா செல்லாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சுக்கு போகிற வழியும் பார்த்தீங்கன்னா இதே வழி தான். அதனால் நாங்கள் அந்த பீச்சுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை அவன் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தஷ்வின் வந்து ரொம்ப கிளவராக ஞாபகம் வச்சுட்டு, இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா lost Paradise இருக்கிற இடம், இங்கே போர்டு நான் பார்த்தேன் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சொன்னோடனே ஹர்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவனுக்கு ஓரளவு ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. எனக்கு நான் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், உனக்கு சர்ப்ரைஸ் அது மாதிரிலாம் சொன்னேன்ல, அதனால் அவனுக்குமே கொஞ்சம் ஐடியா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துக்கு போனதுக்கப்புறம் இங்கே வந்து செல்லாக் பீச்சுக்கு பக்கத்தில் நம்ம லெஃப்டில் கட் பண்ணோம் அப்படின்னாக்கா lost Paradise போகிற வழி இருக்குது. நான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்களா, நான் பார்த்துருக்கேன் இந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷன் சொல்லிகிட்டே வந்தான். ஆனால் நான் சொன்னேன், அது இல்லை ஹர்ஷன், நம்ம வேறு அதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் ஒரு பீச் ஒன்று இருக்குது புதுசாக, அதனால் அங்கே போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தஷ்வின் வந்து இல்லை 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 இங்கே lost Paradise இருக்குது எனக்கு தெரியும் அப்படின்ட்டான்.
எங்க இருக்கு?
எது
அப்பா
ஆ முன்னாடி காட்டுங்க. அப்படியே இது அப்படியே நான் அமுத்துறேன்.
எங்க போறோம்?
கீழே கீழே
லாஸ்ட் பாரடைஸ்.
லாஸ்ட் பாரடைஸ்
அங்க போல, அது பக்கத்துல ஒரு பீச். உனக்கு எப்படி தெரியும்?
இது லாஸ்ட் பாரடைஸ். இது
இது அப்புறம் போறாங்களே. ஆ ஆமா
அது பக்கத்துல இந்த பக்கம் இருக்கு.
அஸ்வின், இது அஸ்வின், இது லாஸ்ட் பாரடைஸ்.
இருக்கு இருக்கு. ஆமா இருக்கு தெரியும்.
அஸ்வின் இது லா லா அஸ்வின் இது
அங்க எல்பிஓடி
நான் கரெக்டா
இது போடக்கூடாது சும்மா. அது வந்து சில்க் இது போட்டு
தஜமானுக்கு ஒரு டிராயர் இருக்கு பாரு, அதுல எடுத்துக்கோ. இந்த மேக்ஸ் கவர்ல இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே கலர்ல போட்டுக்கோங்க இல்லாட்டி. ம் ஓகே. தர்ஷினி இங்க வா, தர்ஷினி இங்க வா. நீ எங்க வரன்னு நினைச்ச?
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் பீச்சுக்கு வரேன் தான் நினைச்சேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் லாஸ்ட் பாரடைஸ் உண்மையில இப்போதான் வரேன்.
காட்டுங்க. இங்கே நான் பேசுறேன். இந்த போட்டு நான் வந்து தேர்ட் தேர்ட் டைம் வரேன் இங்கே லாஸ்ட் பாரடைஸ்.
இவன் இவன் போயிருக்கான்.
ஸ்கூல்ல டூர் ரெண்டு தடவை போயிட்டேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைம். இவன் வந்து டால்ஃபின் பார்க் போயிருக்கான். ஃபர்ஸ்ட்
நார்மலாக இங்கே ப்ரைஸ் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் பிடி. மற்ற நாட்கள்லாம் வந்தோம் அப்படின்னாக்கா இப்போ வந்து ஒரு கான்சர்ட் நடந்துட்டுருக்கு இங்கே. ஹோலி பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாலிவுட் சிங்கர் ஒருத்தவங்க பாடுறதுக்காக வராங்க அப்படிங்கிறதுனால ஹாஃப் ரேட்டுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்துட்டு நான் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணேன். கால் பண்ணவும் அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா ஒரு வெப்சைட்குள்ளே போய் பார்க்க சொன்னாங்க. பிளாட்டினம் லிஸ்ட்டுன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா பஹ்ரைனில் நடக்கிற எந்த ஒரு இந்த மாதிரி ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே அதில் போய் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அங்கே போய் புக் பண்ணீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு எதனாவது ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு நான் இங்கே இன்றைக்கி வந்திருக்கோம்ல, நேத்தி நைட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிக்கெட்டை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். இங்கே ஹைட் மட்டும் செக் பண்ணி பார்த்தாங்க ஹர்ஷனுக்கு. அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா செவன் பிடி வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண சொன்னாங்க. ஏன்னாக்கா நம்ம ஆன்லைனில் புக் பண்ணும்போது டூ கிட்ஸ் டூ அடல்ட்டுன்னு போடுறோம் இல்லையா? கிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அளவுக்கு மேலே ஹைட் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் பிடி தான் வந்து பே பண்ண சொல்கிறாங்க. இங்கே இருக்கு பாருங்கள் மெஷர்மெண்ட் ஸ்கேலு, அதில் போய் நிற்க வச்சு பார்த்தாங்க. ஹர்ஷன் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்தா அதனால செவன் பிடி எக்ஸ்ட்ரா பே பண்ணோம்.
இன்ஸ்டால தெரியுதா?
அம்மா இங்க இருங்க, எல்லாம் எல்லாம் பாருங்க.
தச்சு
யார் போன்ஷா?
இல்ல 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 வாழை மரம் எல்லாம் இருக்கு பாருங்க, வாழை மரம்.
புடிச்சுக்கோங்க.
ஐயோ உங்க மேல சரிங்க சில்லுனா.
Three, one, two, one.
Harshan இருக்கான் பாருங்க பக்கத்துல.
செம இருக்கு, இருக்கு.
தச்சுவா நீ என்ன நீ ஃபீல் பண்ணேன்னு சொல்லு. நான் நான் உங்ககிட்ட சொல்லாம கூட்டிட்டு வந்ததுக்கு.
நானாச்சும் ஃபர்ஸ்ட் பீச்சுக்கு போறாங்க பாப்பா. இப்போ அப்புறம் நான் அப்போ வந்து தெரியுமா அங்க ஒரு பெரிய
ஹர்ஷன் உங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ தஸ்வின் ஹர்ஷன்
பாப்பா இங்க இருக்கு, இதுக்கு
இந்த சுகர் கேன் காட்டுங்க, சுகர் கேன் வரும்போது அது மாதிரி வாழை மரம் இருக்குல்ல, அதுவும் காட்டணும். இப்படி காட்டுங்க, இந்த பக்கம்லாம் காட்டுங்க, இந்த பக்கம்லாம் காட்டுங்க.
மொபைலை வந்து தண்ணியிலேயே நம்ம யூஸ் பண்ணுறதுனால மொபைலுக்கு போடுற கவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளிலேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துருங்க. இங்கேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டென் பிடி. அதனால நம்ம வெளியிலேயே அதை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா நம்ம ஃபுல்லாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவரில் போட்டு ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்.
அப்பா பாடி ஸ்லைட் போடுங்களா? அவ்வளோ வே வேகத்தில் விடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ரைடில் போக போகிறோம். இங்கே இருங்க, எவ்வளோ ஸ்டேர்ஸ் கிளைம் பண்ணணும்.
ஃபாஸ்டா சுத்துற நீ.
வாங்க, இதில் எனக்கு தேர்ட் டைம் இங்கே வரேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரேன்.
அம்மா அப்பா தம்பிலாம் ஃபஸ்ட் டைம் வராங்க.
கிளியரா தான் இருக்கு ஹர்ஷன் இங்க இருந்து.
ஆ
இப்போ மேலே வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தஷ்வின் கையை பிடிச்சாலே அவன் கத்துறான். எனக்கா பயமா இருக்கு, ஐயோ பசங்களை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டோம், இதில் போகாம கீழே எப்படி இறங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா அவ்வளோ ஒரு பயமா இருந்தது. நான் பயத்தை வெளியில காமிச்சிக்கல. ஆனா ஹர்ஷன் அப்ப பாத்தீங்கன்னா தைரியமா இருக்கிற மாதிரி இருந்தாங்க. சரி பசங்களை வந்து தனியா அனுப்ப வேண்டாம், ஆஹ் ஹர்ஷனும் தஷ்வினும் அது மாதிரி தனியா போனாங்கன்னா பயப்படுவாங்க, ரெண்டாவது கை கையே விட்டுருவாங்கன்னு பயந்துட்டு நானும் ஹர்ஷனும் போகலாம், தஷ்வினும் ஹர்ஷன் அப்பாவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி நின்னோம்.
ஆனால் ஹர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா, வேண்டாம் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எதுலேயும் நான் போய் நான் பார்த்ததில்ல, நான் கீழே போய் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் எப்படி வரீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அவங்க பாருங்க ரொம்ப தைரியமாக கிளம்பிட்டாங்க. எனக்கு ஆனால் பார்க்கறதுக்கே அது பயமாக இருந்தது. அவங்க கீழே போகிற வரைக்கும் நாங்கள் கத்திட்டே இருந்தோம், கையை விட்டுறாத பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு. இப்போ பாருங்க அந்த கார்னரில் வந்துட்டு அது எவ்வளோ வந்து வேகமாக வளையுது பாருங்க. எனக்கே பயமாக இருந்தது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பயப்படுற மாதிரி தெரியல, ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனாங்களாமா. கீழே வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க. நாங்கள் கீழே போகிற வரைக்குமே பார்த்துட்டு இருந்தோம். அதோ போயிட்டுருக்காங்க பாருங்க.
ஓகே. நான் பிடிச்சி
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாட்டி ஆண்டி ஆண்டி அண்ணமா ஆண்டி.
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
ஃபுட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. ஒரு ஷவர்மா வெளியில் நம்ம வாங்க போனாக்கா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபில்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா செவன் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் இருந்தது. எப்போவுமே ஒரு இடத்துக்கு நம்ம வந்தோம், எந்த பொருளும் வந்து நம்மளுக்கு அலோவ் பண்ணலனாலே வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும் உள்ளே வந்துட்டு. அந்த மாதிரி தான் இங்கேயும். இல்லை ஒரு டைம் தான் வரும், ஒன்றும் இல்லை நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சாக்கா இங்கேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஃபுட்டு நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து காரில் வச்சுட்டு இடையில போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம இடையில பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக போகிறதுக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்றதுக்குன்னு அலோவ் பண்ண மாட்டாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லிட்டு போகலாம். ஏன்னாக்கா அந்த என்ட்ரி பேண்ட் வந்து கையில் போட்டிருக்கோம்ல, அதனால ரெண்டு பேராக நம்ம வெளியில் போனோம்னாக்கா அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்விம்மிங் ட்ரெஸ் மாதிரியான மெட்டீரியல் உள்ளது வந்து நம்ம யூஸ் பண்ணணும். பேண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ தான் அந்த ஸ்லைட்லலாம் வந்து ஃப்ரீயாக வந்து மூவபிளாக இருக்குங்கிறதுனால. ரெண்டு ரைடு போகாட்டியும் தலைவருக்கு பசி வந்துடுச்சு தஷ்வினுக்கு, எதனாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு இருந்தான். இப்போ ரேட் வைஸ் எப்படி இருக்கும்னு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஷவர்மா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபில்ஸ்னாக்கா இங்கே இருக்க ஷவர்மா வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபில்ஸ். வெளியில் வாங்குற மாதிரி இல்லை, அதை விட சின்ன சைஸ் தான் இருந்தது. சிக்கன் பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன் பாயிண்ட் செவன், அதுவும் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி நிறையாவும் இல்லை, கம்மியாக தான் இருந்தது. நம்ம தண்ணீர் விளையாண்டோடனே நம்மளுக்கு நல்லா பசிக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா வேவ்ஸ் இருக்குது. இங்கே சாங்ஸ் வந்து ப்ளே ஆகிருக்கு பின்னாடியே. அந்த சாங்ஸ் எப்படி ப்ளே பண்ணிட்டு இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேவ்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. நாங்கள் உள்ளே இறங்கல, பசங்க மட்டும்தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த ஹோலி கலர் பவுடர்லாம் கொடுத்தாங்கல்ல, அதை வந்து இங்கே தான் வச்சு இந்த சாங்லாம் பாடிட்டு இருக்காங்களே, இதுக்கிட்ட முகத்தெல்லாம் பூசிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக இந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. முகத்தில் பூசினாங்க, உடம்புல பூசியிருக்கிறாங்க ஃபுல்லாக. ஆனால் அதுக்குன்னு தனியாக வந்து நம்மளுக்கு அங்கே பாத்ரூம் இருக்குது. போய் குளிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணியில் இறங்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த கலர் பவுடரோட உள்ளே இறங்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அங்கங்கே சேஃப்டி கார்டு நின்றுட்டு இதில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. பசங்க சின்ன பசங்களும் விளாண்டுட்டு இருக்காங்கங்கிறதுனால நம்ம எங்கே சுற்றி நம்ம பார்த்தாலுமே ஒரு டென் மீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அடுத்த டென் மீட்டருக்குள்ளே இன்னொருத்தவங்க இப்படி தான் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே எல்லோ கலர்லாம் ட்ரெஸ் போட்டு நின்றுட்டு இருக்காங்களா லாஸ்ட்டில் மேலே அவங்கெல்லாம் கூட அதை இங்கேயும் நின்றுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வந்து பசங்களை விட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப சேஃப்டியாக பசங்க விளையாடுவாங்க. தண்ணியில் முழுகி போகிறதோ அந்த மாதிரி சில விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக வந்து சேஃப்டிக்காக என்னென்ன நம்ம யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து சேல் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாங்கி பசங்களுக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த அஸ்வினே பார்த்தீங்கன்னாக்கா ஹைட் வந்து கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் அவனுக்காக நாங்கள் எதுவும் வாங்கலை. ஏன்னா கூடவே வச்சுருந்ததுனால எதுவுமே வாங்கலை. ஒவ்வொரு இடத்துலையும் தஷ்வின் வந்து கீழே இறங்கும் போதுமே அவனோட ஹைட் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹைட்டை செக் பண்ணிட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா தான் நம்ம சேஃப்டிக்காக அந்த டியூப்ஸ் எல்லாம் வாங்கணுமாமா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபேமிலி ரைடு வந்தோம்ல, அதில் இந்த டியூப்ல தான் உட்காந்து வந்தோம். இந்த டியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னு கீழே வந்துட்டே இருக்குல்ல, எப்படி மேலே வரும், யார் எடுத்துகிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரி நானும் ஹர்ஷனும் பேசிகிட்டே வந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துலேருந்து ஒரு எக்ஸலேட்டர் மாதிரி ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. அதில் அவங்க வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டியூப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேலேவே போயிடுது. டேரெக்டாக நம்ம போனோம்ல, எவ்வளோ உயரத்துக்கு போனோம் அவ்வளோ உயரத்துக்கு கீழேருந்தே கொண்டு போகுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து புதுசாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரைடில் வந்து திரும்பி திரும்பி போயிட்டு இருந்தாங்க. எனக்கு இது அவங்களுக்கு பிடிச்சிருந்ததோ என்னவோ இதில் போயிட்டே இருந்தாங்க. நாங்களும் கீழே நின்று பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களையும் கூப்பிட்டாங்க, திரும்ப வாங்க நம்ம மறுபடியும் ஒரு ஃபேமிலி ரைட் போகணும்னு சொல்லிட்டு. ஹர்ஷன் அப்பா வேணாம் வேணாம் என்னால் முடியாது, மறுபடியும் என்னை கூட்டிகிட்டு போனீங்கன்னாக்கா நான் மயங்கிடுவேன் மேலேயே அப்படின்னு சொல்லவும் அந்த ரிஸ்க் எடுக்க நாங்கள் விரும்பப்படலை. அதனால் அடுத்த ரைடு என்னன்னாக்கா இந்த மாதிரி நம்ம சுற்றி வருவோம்ல நார்மல் டியூப்பில், அதுலேயே வந்து போகலான்னு சொல்லிட்டு திரும்பி பசங்களுக்காக அந்த மாதிரி நாங்கள் மறுபடியும் வந்தாச்சு. அங்கே சிங்கர் வந்திருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. இப்போ நான் இதை வீடியோவில் ஆன் பண்ணேன் அப்படின்னாக்கா அந்த சவுண்டெல்லாம் வந்தது அப்படின்னா காப்பிரைட் வரும். அதனால் அந்த சவுண்டெல்லாம் நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். மறுபடியும் பசங்க இதில் தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால் வந்து நாங்கள் இங்கேயே இருந்து பசங்களை விளையாட விட்டு பார்த்துட்டு இருந்தோம். இங்கே லாக்கரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஃபைவ் பிடி வந்து பே பண்ணணும். நம்ம கொண்டு வர கேஜெட்ஸ் எதனாவது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா த ஹர்ஷனப்பாவோட மொபைல் இருந்தது, வாலெட் இருந்தது, கீ இருந்தது, வாட்சஸ் இருந்தது, கிளாஸ்லாம் வச்சுருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சாச்சு. நம்ம என்ன சேஃப்டியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அது வைக்கிறதுக்கான ஒரு லாக்கர் அது. நம்ம திரும்பி எப்போ போகிறோமோ அப்போ வந்து அதை கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு பேண்டு மாதிரி கொடுக்குறாங்க கையில் போட்டுக்கிற மாதிரி. அது நம்ம கையில் போட்டுக்கும் போது தண்ணியில் எங்கே போனாலும் மிஸ் ஆகாது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ பிடி வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்க. நம்ம கட்டுறது வந்து ஃபைவ் பிடி கட்டுறோம், டூ பிடி வந்து ரீஃபண்ட் கொடுத்துட்றாங்க.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
இப்போ கண்டினியூவாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு போர் அடிக்கும் இல்லையா? அதனால் ஃபோர் ஓ கிளாக் மேலே என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?